எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு மாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கும்பராசி நேயர்களே, கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமானா ஒரு அற்புதமான மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு மாசி மாதம் ஒரு அற்புத மாதம். இங்கே லக்னாதிபதி சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் லக்னத்தில் அமர்கிறார். அரசாங்கத்தினால் அதாவது ஆதாயத்தை கொடுக்கக்கூடியது, அரசாங்கம் மூலியமாக இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது, நண்பர்கள் மூலியமாக இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியது, நண்பர்கள் அதாவது இவர்கள் மூலியமான நண்பர்கள் இவர்களுக்கு ஒரு பலத்தை, ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது. இருந்தாலும் இவர்கள் நண்பர்களிடம் அனுசரித்து நடக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். வருமான ஸ்தானங்கள், வருமானம் பெருகக்கூடிய ஒரு தன்மை. லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி தைரிய வீரிய ஸ்தானாபதி 12ஆம் இடத்தில் இருக்கா. செவ்வாய் எப்படி இருக்கா? செவ்வாய் உச்சஸ்தானத்தில் இருக்கிறார். பலம் பெறக்கூடியவராக இருப்பார், நன்மையை தரக்கூடியவராக இருப்பார். லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். அப்போ கும்பராசிக்கு ராகு பகவான் யோகக்காரகர். அதனால் வருமானங்கள் பெருகக்கூடியது. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் வாக்குஸ்தானத்தில் கொஞ்சம் சற்று கவனம் தேவை. சுடுசுடுன்னு இவர் பேசக்கூடியவராக இருப்பார். அந்த கும்பராசிக்கு உண்டான ஒரு தன்மை. இப்போ இந்த காலத்தில் ராகுபவன் பொதுவாக அவர் கும்பராசிக்காரர்கள் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. இருந்தாலும் ராகு பகவான் உடன் இருப்பதால் இந்த நேரத்தில் சற்று மன சோர்வு ஏற்பட்டு கடினமான வார்த்தையை பிரயோகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம அரச மரம் ஆலமரத்தடியில் இருக்கிற விநாயகரையும் அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த இடம் இல்லை ஆலமரத்தடியில் இருக்கிற சர்ப்பங்கள் நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாட்டு செய்து அதாவது எப்படின்னா சர்ப்பங்களுக்கும் விநாயகருக்கும் சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு ஒரு 3 சுத்தோ 9 சுத்தோ சுற்றி அங்கே உங்களால் முடிந்தது ஒரு சாக்லேட்டோ ஏதாவது ஒன்று நெய்வேத்தியம் அங்கே வச்சு நீங்களே வச்சு படைச்சிட்டு அங்கே வர்ற குழந்தைங்கக்கிட்ட இதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் எல்லாமே ஒரு சுபிட்சமான முறையில் இருக்கும். நல்ல விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதத்துலையும் குறை இருக்காது, நல்லாயிருக்கும். லக்னத்திற்கு நான்காம் அதிபதியாக வரக்கூடியவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோன்னா லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில். அப்போ இந்த சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள், மேல் படிப்பு இது எல்லாமே இங்கே நல்லா இருக்குது. சுகஸ்தானம் 12ஆம் இடத்தில் இருக்குதார். இந்த இடத்துல சுகஸ்தானம் 12 மறையும் போது தொழிற்சானம் அபிவிருத்தி கிடைக்கும். ஏற்கனவே சூரியன் சனி பகவான் சேர்க்கை, அப்போ அரசாங்கத்தின் பலத்தை கொடுக்கக்கூடியது. இந்த இடத்துல ஒன்பதாம் அதிபதியாக இருக்கணும். பத்தாம் அதிபதி உச்சத்தில் இருக்கிறார். பத்தாம் அதிபதி உச்சத்தில் இருக்கும்போது அப்போது வேலை கடுமையை கொடுக்கும், நல்ல விசேஷமான பலனை கொடுக்கும், பாக்கியத்தை கொடுக்கும், பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அப்போ கும்பராசிக்கு இந்த காலகட்டம் சுபிட்சமாக இருக்குதா? ரொம்ப விசேஷமாக இருக்குது. தைரியமாக நல்லா விசேஷமாக இருக்கும். ஆனால் பண்ணுற பரிகாரங்களை சிறப்பாக பண்ணணும். சர்வ வழிபாட்டு பரிகாரம் சிறப்பாக பண்ணுங்கள். லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அந்த ராகு பகவானுக்கு நீங்கள் ராகு பகவான் கேது பகவானுக்கு நீங்கள் அரச மரத்தடியில் இருக்கிற அரச மரம் வேப்ப மரம் இருக்கிற இடத்துல சர்ப்பங்கள் இருக்குது, அந்த வச்சுருப்பாங்க. அந்த சர்ப்பங்களை நீங்கள் கும்பிட்டு வாங்க, யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடியதாக இருக்கும். மாரியம்மனுடைய வழிபாட்டு பண்ணுங்கள், யோகமும் பாக்கியமும் வரக்கூடியதாக இருக்கும். எதுக்காக மாரியம்மன் வழிபாடு? செவ்வாய் உச்சமாக இருக்கிறார், செவ்வாய்க்கு கேது தொடர்பு நடக்குது. இந்த இடத்துல கேது பகவான் 8ல் இருக்கிறார், லக்னத்துக்கு 2ல் ராகு பகவான் இருக்கிறார். மாரியம்மனுடைய வழிபாட்டு முறையின் மூலமாக உங்களுக்கு யோகம் பாக்கியம் வரக்கூடியது. நீங்கள் இந்த மாரியம்மன் வழிபாடு பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க? கூழ் சாப்பிடுவீங்க. அப்போ கூழ் சாப்பிடும்போது உடம்பு குளிர்ச்சி அடையக்கூடியதாக இருக்கும். அப்போ குளிர்ச்சி உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், தைரிய வீரியஸ்தானம் பலமாக இருக்கும், தொழிற்ஸ்தானம் பலமாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பரிகாரத்தின் மூலமாக அனைத்தும் நடக்கக்கூடியதாக இருக்கும். மாரியம்மன் வழிபாட்டு முறையில் நீங்கள் கூழ் நமக்கு நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் எதுக்காக நம்ம வந்து மாரியம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, மாரியம்மனுக்கு கூழ் படை கூழ் ஊற்றுங்க இதெல்லாம் சொல்கிறோம். காளியம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம், மாரியம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள் தண்ணியை கரைச்சி ஊற்றணும் அப்படின்னா, அதாவது வெய்ய காலத்தில் கூழ் நிறைய சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப விசேஷமான முறை. அப்போது வரக்கூடிய மாசி மாதம் எப்படி இருக்கும்? குளிரும் பனியும் சேர்ந்துருக்கும். அதாவது மாசியில், அதாவது தரை கூட குளிருன்னுவாங்க. தரையில் தொட்டால் தரை கூட சில்லுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு எலும்புக்குள்ளும் குளிரக்கூடிய ஒரு காலகட்டம் மாசியில் இருக்கும். அந்த மாதிரி அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில் கடுமையாக இருக்கும். மாசி இந்த மாதிரி மாறி மாறி இருக்கக்கூடியது ஒரு அமைப்பு. பங்குனியில் பார்த்தீங்கன்னா வெயில் வல்லமாக இருக்கும், சித்திரையில் உச்சத்தில் இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம தாங்கிறதுக்காக தான் இந்த கிளைமேட் சேஞ்சே எப்படி வருதுன்னா, நம்ம எடுத்த உடனே குளிர்ச்சி, எடுத்த உடனே சூடுன்னு வரல. நம்மளுடைய கிளைமேட்டே பாருங்கள், ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நல்லா சுடும் சித்திரையில், அதுக்கு அடுத்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், அதுக்கு அடுத்தது அப்படியே காற்று நிறைய அடிக்கும், அந்த காற்றும் வெயிலும் சேர்ந்து இருக்கும். அப்புறமா மழை பெய்யும். மழை அது பெஞ்சு முடிஞ்ச உடனே திடீர்னு குளிர் வரும். குளிர் வந்த பிறகு அந்த குளிர் முடியும். குளிர் முடியும் போது அந்த குளிர் கொஞ்சம் கொஞ்சமாக முடிகிறத பார்க்கலாம். முதல்ல 8 மணிக்கு குளிரும், அப்புறம் 12 மணிக்கு குளிரும், அப்புறமா 3 மணிக்கு குளிரும். அந்த 3 மணி குளிரில் அப்படியே எலும்பு கூட குளிர்ற மாதிரி இருக்கும், நடுங்கும். அந்த நடுங்கி முடிஞ்ச பிறகு பார்த்தோன்னா வெயில் அப்படியே சுளீர்னு வரும். இந்த சுளீர்னு வரக்கூடிய காலகட்டத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழகி புழுக்கத்தை கொடுக்கும். புழுக்கத்தை கொடுத்து திடீர்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு அதீத வெப்பத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு 12 மாதத்தில் இது நடக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் வழிபாட்டு முறைகளில் ஒவ்வொரு வழிபாட்டிலையும் மாரியம்மன் வழிபாடு நம்ம வந்து எப்படி கொடுக்குறோம், சுவாமிக்கு கூழ் ஊற்றுறோம். அங்கே கூழ் குடிக்கும்போது யோகமாக இருக்கும். மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறோம், மஞ்சளுக்கு கிருமி நாசினி. இதெல்லாமே நம்ம அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நம்ம செய்கிறோம். அதனால் இங்கே பரிகாரங்கள் நம்ம பண்ணுறோம். ஏதோ சொன்னாங்க பரிகாரம் இல்லை, சொன்னது சித்த புருஷர்கள். அதனால் இந்த சித்த புருஷர்கள் சொன்னது சயின்ஸு. அதை ஆராய்ந்து அனுபவித்து அதன் மூலியமாக அற்புத பலன்களை அவர்கள் சொன்னார்கள். அந்த பலன்கள் தேடி தேடி எடுத்ததன் வாயிலாக நம்ம சொன்னக்கூடிய பரிகாரங்கள் தான் இதெல்லாம். தவிர இது எதுவுமே என்னுடைய பரிகாரங்கள் அல்ல. நான் என்னுடைய மனதிற்கு தோன்றிய பரிகாரங்கள் சொல்லவில்லை. அவருடைய ராசிக்கும் அவருடைய ஜாதகத்திற்கும் அவருடைய ஜனன ஜாதகத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு அமைப்பில் எதற்கெல்லாம் ஒற்று வருமோ அதெல்லாம் நாம் பரிகாரமாக சொல்லுவோம். இப்போ இந்த பரிகாரம் எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னும் போது இது பொது பலன், எல்லாருக்குமே இந்த பரிகாரம் பண்ணலாம். ஆனால் ஜனன ஜாதகத்திலையும் அது கோச்சார கிரகமும் ஜனன ஜாதகமும் ஒன்றிணைக்கூடியதில் அவர்களுக்கு அது பலமாக இருக்கும்போது இந்த ஒரு முறை பார்த்து அவர்களுக்கு என்ன தகுந்த பரிகாரங்கள் மேற்கொள்ளணும்லாம் பண்ணோம்னா அவங்களுக்கு யோகமும் பாக்கியும் வரக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கு ஒரு சுப விசேஷத்தை கொடுக்கும். இங்கேயும் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். அப்போது சனி பகவான் கும்பராசிக்கு ஜென்மத்தில் சனி பகவான் யோகமாக இருப்பார்னா கண்டிப்பாக வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் கடன் மூலியமாக வரலாம், இல்லை சொந்த காசு மூலியமாக வாங்கலாம். யோகமாக இங்கே சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்? சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கா, வீடு மூலியமாக விரயத்தை கொடுக்கும். அப்போது வீட்டுக்காக விரயம் செய்யக்கூடிய காலகட்டம். அதனால் இதெல்லாம் நீங்கள் முறையான வழிபாட்டு முறையாக நீங்கள் பண்ணீங்கன்னா யோகமும் பாக்கியம் பலமும் உங்கள் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அன்பு நேயர்களே, இந்த மாரியம்மன் வழிபாட்டு பரிகாரத்தையும் நீங்கள் இந்த சர்வ வழிபாட்டு பரிகாரத்தையும் பண்ணிக்கொள்ளுங்கள். யோகம் பாக்கியம் இல்லம் தேடி வரக்கூடிய அற்புதமான பரிகாரமாகும்.